பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நான் அகலமாக எடுத்துட்டேன் காணிங்க.
அகண்டியாடி பிடிச்சு கொண்டு வந்துருக்கீங்க.
ஓ ஓ பைத்தம் மரம், பைத்தம் பைத்த இனம் இனம் ஆ இனம்.
அங்கே காணி குடிச்ச நீங்கள் தானே ஊரில். சாதி என்று சொல்லாதீங்க, இனம்னு சொல்லுங்க.
பிள்ளைகள் அங்கால விளையாட வேணும்.
ஊரில் காணி குடிக்கிற வழக்கம் தானே எங்களில்.
அதானா தெரியும்.
சரி, அப்போ பிடிச்சி போட்டுக்கலான்ட்டு இந்த எல்லை எல்லை தம்பி இஞ்சி வாடா ஐயா, ஒரு காய் பிடி, நீ ஒரு காய் பிடி, மெல்ல இறக்கி வைங்க இந்த இதை.
ஆமாம். ஆ ஆ வாங்க. ஆமாம், எவ்வளோ பாரம் அப்பா.
ஐயா இற ஆ இறக்கி வைங்க, இறக்கி வைங்க. படத்தை பிடிச்சி கொண்டு அம்மாடி பாருமா.
சரியான பா சரியான பாரமாக இருக்கு.
வெள்ளைப்பாவக்காய் வடிவுக்கு தான், ஆனால் பச்சை பாவக்காய் பச்சை பாவக்காய் தான் டேஸ்ட்டும் சத்தும்.
ஆனால் டேஸ்ட்டு பச்சை பாவாக்காய். ஓ ஓ
ஆ
மூன்று பேர் சேர்த்து மோர் பண்ணிக்கிட்டோம்.
பாரு, கோழி ஒரு சேவல். இடே அப்பா ஒரு ஆ
இது முட்டைக்கும் பார்த்து கொண்டு நிற்க வேணும். ஆக்கள் இப்போ குடிக்க வலிக்கிட்டு இருந்தான்.
அடே அப்பா, தானே முட்டையை போட்டு தானே குடிச்சிடும் முட்டையை.
ஓ தாங்களே குடி காணுங்க விலத்து.
ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று. வணக்கம், எப்படி உறவுகளை எல்லாரும் சுகமாக இருக்கிறீங்களோ? இன்றைக்கு நாங்கள் ஒரு ஒரு வீட்டை வந்திருக்கிறோம். ஒரு ஒரு அம்மா, ஒரு சகோதரி இங்கே நிற்கிறா பாருங்க. அவ கூப்பிட்டு இருந்தால் என்னுடைய தோட்டத்தை வந்து பார்த்தீங்களான்னு சொன்னால் நீங்கள் அப்படியே புரட்சாதிலேயே விழுந்து மயங்கி விடுவீங்களான்னு சொல்லி ஒரு காய் ஒன்று அனுப்பியிருந்தா. ஒரு பெண்ணோம் பெரிய காய். அந்த காயை நான் உங்களுக்கு காட்டுறேன் போயிருந்து அனுப்பியிருந்தா. அந்த காயை பார்த்தது இது இப்படி ஒரு காயான்னு சொல்லி என்ன காயன்னு போய் இந்த படத்தை பாருங்க தெரியுமா, காணொலியை பார்த்து கொண்டிருக்கேன் என்று சொல்லி நான் அதிசயப்பட்டேன். அதிசயப்பட்டுவிட்டு வந்தேன். வந்த இடத்துல அவன் இடத்தை பார்த்தால், தோட்டங்களை எல்லாம் பார்த்தா பெரிய அதிசயப்பாக இருந்தது. அதை விட அதிசயம் என்ன சொல்லுங்க பாப்போம். பாருங்க, காணொலி இந்த உள்ளுக்கு போய் பார்ப்போமா. சரி, இப்போ என்னென்னா நான் வரேக்கே என்ன வரவேற்றினேன். ஒரு அன்பான மூன்று மழலைகள் எப்படி வரவேற்கிறேன் சொல்லுங்க பாப்போம். நாங்கள் இது ஆரம்பிக்கிற விதத்தை பாருங்க, கொஞ்சம் புதுமையாக இருக்க போகுது. எங்கே சொல்லுங்க என்ன?
வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
ஆ
அதிகாரம் இன்னா செய்தாரை இன்னா செய்யாமை ஒறுத்தல் அவர் நாண நன்மையும் செய்து உடல்.
ஒடே அப்பா பார்த்தீங்களோ, நீங்கள் கேளுங்க என்னன்னு சொல்லி. இன்னா செய்தாரை பொறுத்தல் அவர் நான நன்னயம் செய்து விடல். அப்படியே அப்போ அந்த இன்னார் செய்தாரு நாங்கள் ஒருத்தல் என்றால் அதாவது வந்து அவைகளை அவைகளை அவைகளுக்கு ஒரு தண்டனை கொடுப்போம். ரெண்டு தண்டனை அவை அதாவது வந்து இன்னார் என்று இன்னார் என்று சொன்னால் கொடுமை செய்தவர்கள், கூடாத செயல்கள் செய்தவர்கள் தானே. அப்படி செய்தவர்களை ஒருத்தல் என்னன்னு சொன்னாங்க. ஒருத்தல் என்று சொன்னால் அவைகளை ஒரு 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 தண்டனை கொடுக்குறதா இல்லை அவைகளை இருக்க பழி வாங்குறது. அவர் நான் அவர் அவைகள் வெட்கம் கொள்ள நன்னயம் செய்து விடல் என்றால் அவர்களுக்கு நல்ல செயல்களை செய்வது அப்படி என்று தம்பி சொல்லி எங்களை கூப்பிடுறாரு. என்ன சரி, ரொம்ப சந்தோஷம். இது ஒரு இது ஒரு இதாக புதுமையாக இருக்குல்ல உங்களுக்கு. அப்படிதான். அப்போ மற்ற பேர் உங்களுக்கு என்ன பேர்?
அந்திரி அந்திரீஷ்
விளங்கையில் சொல்லுங்க.
அந்திரீஷ்
அந்திரியன், அந்திரன்,
அந்திரீஷ்
ஆந்திரீஸ், ஆந்திரீஸ். ஆ, அப்போ உங்களுக்கு என்ன பேர்?
ஆர்த்திகன்.
ஆர்த்திகன். ஆர்த்திகன் சொல்லுங்க, என்ன சொல்ல போறீங்க?
அதிகாரம் பெரியாரை துணைக்கோடல். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல்.
அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை.
கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல்.
ஓகே, கேட்டீங்களோ? இது இந்த கருத்தை நீங்கள் கொமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. என்ன சரிதானே? இப்போ என்ன ஒரு தங்கச்சி இருக்கிறா, அவன் சொல்ல போகிறான். உங்களுக்கு பேர்?
ஆதிரியா.
ஆதிரியா. பாருங்க பேரில் பாருங்க.
அதிகாரம் பெரியாரை துணைக்கோடல். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியோரை பேணித் தமரா கொளல். பொருள்: பெரியோரை விரும்பி தமக்குரிய சுற்றத்தினராக பெற்றுக் கொள்ளுதல் பெறுதற்கரிய பேறுகளுள் எல்லாம் பெரும் பேறாகும்.
Super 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 super. பாருங்க, அருமை அருமை அருமையான இது. இதுகளெல்லாம் இந்த மழலைகள் இந்த இதுகளில் காண கிடைக்கிறது எங்களுக்கு பெரிய பெரிய பாக்கியம் என்று தான் சொல்ல வேணும்.
இங்கே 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 பிறந்த பிள்ளைகள் அப்படி
அம்மா ஒரு குரல் சொல்லுங்க. ஆமாம், ஆ, இவர்கள் எல்லாம் இங்கே பிறந்த பிள்ளைகள். என்ன மாதிரி குரல் சொல்கிறாங்க? நீங்களும் இங்கே பிறந்தீங்கள். ஆனால் நீங்களும் அடுத்த தெரியாட்டால் உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாட்டால் குரல் படியுங்க என்ன.
நீங்க சொல்ல போறீங்களே.
ஆ, அப்போ நாங்கள் அவைகள் வந்து இந்த பிள்ளைகள் வந்து இதுகளில் மாத்திரம் இல்லை, வேறு எண்ணத்தில் கட்டிக்காரராக இருக்கிறீர்கள், விளையாட்டில், நடனத்தில், வேறு என்ன வேறு என்ன?
அவ டென்னிஸ் விளையாடினம், இவ டான்ஸ் படிக்க படிக்கிறா.
ஆ ஆ டான்ஸ் படிக்கிறா. ஆ, பேர் என்ன
டான்ஸ் இவ டான்ஸில் ஃபஸ்ட்டாக எல்லாம் வந்திருக்கிறேன். இவையும் எல்லா விளையாட்டுகள்லையும் ஃபஸ்ட்டாக தான் வருவினம், கப்புகளோட வருவினம்.
கொடுத்து வச்சனீங்க நீங்கள். நல்ல அருமையான பேர பிள்ளைகள் கிடைச்சி வச்சிருக்கிறதுக்கு என்ன
கப்பு வாங்கினக்கு எனக்கு ஒரு சந்தோஷம். நான் தான் போ போகிறது.
பெரிய. ஆ
ஓ, இவர் ஒரு குட்டி ஆளாக ரெண்டு கையிலையும் கப்போட வருவேன்.
Okay okay okay, சூ சூப்பர் சூப்பர்.
எல்லாரும் மூன்று பேரும் அப்படித்தான் வருவேன்.
ரொம்ப சந்தோஷம்.
ஆ
எங்களுக்கு இன்றைக்கு ஒரு சந்தோஷம். என்ற அம்மான்ற பழைய அந்த நேரத்து உறவுகளோட நாங்கள் சந்திக்கிறோம்.
ஆ ஆ அவன் வேறு அந்த உறவு, உங்களுடைய அம்மா அந்த உறவு வேறு. அது
அம்மான்ற உறவு வந்து அக்கா,
அக்கா, இவ அக்கா உங்களுக்கு?
இது எனக்கு அக்கா, பெரியம்மாட மகள்.
அடேயப்பா. ஆ, பெரியம்மாவோட மகள்.
அப்ப நீ நீங்கள் வந்து அத்தை, அக்காட ஹஸ்பண்ட் அத்தான் தானே.
ஆனால் எனக்கு இவ்வளோ காலம் தெரியாது எனக்கு. என்ன
இப்போ சந்தோஷம் தானே எனக்கு.
சந்தோஷம் தான் என்ன? அப்போ இது எங்களுக்கு ஒரு எங்களோட உறவுகள் ரொம்ப காலம் நாங்கள் தொடர்பில் இல்லாமல் இப்போ எத்தனையோ வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கிறோம்.
ஓ, நிறைய நல்ல சந்தோஷம். ம்.
ஆனால் சின்ன வயசுல நீங்களும் உங்களுடைய அக்காவும் நல்ல தொடர்பாக இருந்திருக்கிறீங்கள் என்ன?
நல்ல தொடர்பு, நல்ல உறவு, நல்ல தொடர்பாக இருந்த நாங்கள் பெரிய
நல்ல ஒரு அம்மா வழி தொடர்புகள்.
ஆ ஆனால் நாங்களும் ஒரு சின்ன பிழை செய்து போட்டோம்.
பெரியம்மாக்களோட.
நீங்கள் செய்த அந்த சாப்பாடு இருக்குது, அதை காணொலிக்கு எடுக்க மறந்து போனோம் என்ன?
அதான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன் நான்.
ஆ அதை காணொலிகளுக்கு அருமையான சாப்பாடு செய்ய வந்தால் சூப்பர் சாப்பாடு.
பிறகு ஆ,
உண்மையாக நான் சொல்கிறேன், வந்து வெளியிலே சொன்னாலும் பிரச்சனையாக வந்துடும், அங்கால இங்கால சொன்னாலும் கனகாலம் இப்படி சாப்பாடு சாப்பிடல என்ன?
நன்றி நன்றி.
சரியா?
மற்ற உறவுகள் கோவிக்க போகணும் உங்களோட.
ஆ ஆ சரியா. மற்ற உறவு இல்லை, எந்த உறவு குறை நினைக்க போகுது, எந்த குறை நினைக்க போகுது இல்லை, ஏதாவது செய்து போடும் அது எனக்கு.
ஆ, அதான் ஒரு சொந்த சொந்தத்தை கண்ட உடனே மறக்க.
ஆ சரி. ஆனால் அவருக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அவன்ற சொந்தங்கள், அவன்ற உறவுகள், இந்த உறவுகளை நான் பாராட்டினது அவருக்கு அந்த இது இருக்கு, எனக்கு தெரியும்.
ஓகே, நன்றியா, நன்றி நன்றி.
மற்ற பாருங்க.
நல்ல
சரி, நாங்கள் இப்போ கரைச்சி கொண்டு தான் நிறைய கரைச்சி போட்டோம். கரைச்சி கொண்டு வந்தால் நிறைய கரைப்போம்.
ஓகே.
மற்ற பாருங்க, இங்கே பாருங்க, இதில் வாழை.
இதில் நல்லா பொத்தி வாழை குலை போட்டு,
ஆ பெருசு வாரது.
ஓ
ஓ குலை போட்டு பொத்தி வந்தது.
ஆ
ஆஹா,
பொத்தி வர வச்சு நாங்கள் முறிச்சு நல்ல டேஸ்ட்டு நல்லா இருக்கும்.
ஓகே. அப்போ குழி அங்கே இப்போ?
குலை வந்து பழுத்து வரும், நல்ல மஞ்சளாக பழமாக இருக்கும்.
ஆ ஒரு சின்ன இதாக இருக்கும் என்ன?
ஆனால் உள்ளுக்கு பெருசான ஒரு சின்ன கொஞ்சமாக
அது இங்கே அந்த குளிர் வந்து வந்து தான் வந்துடும். இங்கே பாருங்க, எல்லாம்
ஆ பிறகு வரும்.
நல்ல ரசனை உள்ளாக்கள்.
எப்படியே
இப்போ எத்தனை மணி?
இப்போ பன்னெண்டரையா ஒரு மணி.
இப்போ இப்போ மூணு மணி ஆக போகுது.
ஆ
மூணு மணி ஆக போகுது. இது பாருங்க, நாலு மணி பூ.
ஆ
இது நாலு மணிக்கு இது என்ன விசேஷமாக இருக்குமோ?
ஓ, நல்ல வடிவாக இருக்கும். நல்ல ஓ
நல்ல வடிவம். அப்போ எங்களுக்கு நாலு மணிக்கு இருந்து எடுக்க இயலாது.
ஆ நிறைய பூவாக இருக்கும்.
சரி, பரவாயில்லை, பாப்போம். அழகான பூந்தோட்டம், அழகான பூந்தோட்டங்கள்.
இது வந்து இந்த சுவ்வரத்தம் பூ பார்த்தீங்களே, நல்ல வடிவாக இருக்காக்கா.
ஆ right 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 right.
அந்த கலரு ம் ம் நல்ல வடிவாக இருக்கும்.
நல்ல பெரிய பூவும். இனி உள்ளுக்கு எடுத்து வைப்பீங்களோ?
இனி உள்ளுக்கு வைக்க வேணும்.
உள்ளுக்கு எடுத்து
ஆ இதாங்க ஊர் செம்பரத்தை, அழகாக இருக்கு என்ன?
ஓ
ம்
நல்ல கலரும் நல்ல வடிவு.
ம்
ஓகே, நாங்கள் அப்படியே
தக்காளி வச்சுக்கிறீங்க.
ஓ இந்த
ஆ இதில் ஒரு தக்காளி பூக்கண்டுகளோடு சேர்ந்து.
இது இந்த வெட்டின கோ இதுகளை கொண்டு வந்து போடுறேன் நான்.
ம் ஆ
அப்போ அவியல் முளைச்சிட்டு நம் முளைச்சு
ஆ ஆ ஆ
ஆ தக்காளி பழத்துல இருந்தீங்க.
ஓ
இது பிரண்டியோ?
ஓகே.
ரெண்டு இல்லைக்கா, இது மாதிரி கொடி ஒரு பூ உண்டு. நான் சுவிசில இருந்து மகன்ற வீட்டிலேருந்து கொண்டு வந்தேன் நான் நெத்து.
ஆ பார்த்தா பிரண்ட மாதிரி என்ன?
ஆ அப்படி இருக்கு.
அதை ஒரு வருஷம் போட்டால் பிறகு அது இந்த கிழங்கு இருக்குது தானாய பிறகு.
ஆ அப்படியே இருக்கும்.
ஓகே.
இதுதான் நாலு மணி.
இதுதான் நாலு மணி. நாலு மணி பூன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். நீங்களோ நீங்கள் யாரும்?
இப்போ ஆறு மணி. இங்கே ஆறு மணிக்கு தான் இங்கே பூ இருக்கும்.
ஆ இங்கே ஆறு மணிக்குயா?
ஓ,
ஓகே ஓகே ஓகே.
அங்க நாலு மணி, இங்கே ஆறு மணி.
ஆ
இது வந்து அத்திப்பழம்.
அத்திப்பழம்.
பார்த்து நீங்களே காய, இந்த காய் இந்த காய் இருக்கு.
ஆ தெரியுமோ அத்திப்பழம் உங்களுக்கு கேள்விப்பட்டீங்களோ? அத்தி பூத்தாலன்னு சொல்லுவேன், அத்தி பூத்தா போலன்னு. அந்த அத்தி பூக்கிறது அருமையாக பூக்கிறது என்னன்னு தெரியல.
அருமையாண்டு சொல்லுவேன்.
அத்திப்பழம். மற்றது ஒரு பாட்டொன்று தெரியுமோ அத்திப்பழம்? அத்திப்பழத்தை பற்றி?
ஓ,
அத்திப்பழம் சிவப்பா
அத்தை மகள்.
அத்தை மகள் சிவப்பான்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்கு.
ஆ
என்ன உங்களுக்கு தெரியுமா அந்த படம்?
சரி.
ஆ அதே மாதிரி முந்தியும் ஒரு பாட்டு இருக்குது, அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவேன்னு சொல்லி அப்படி இருக்குது. அத்திப்பழமா?
பழைய பாட்டு.
அத்திப்பழம் நல்லது, நல்ல நல்ல உடம்பு ஆரோக்கியத்துக்கு ஒரு சிறந்த பழம். என்ன என்னத்துக்கு தரம் அத்திப்பழம்?
எல்லா இதுக்கு நோய்க்கும் நல்லம்மா.
மருத்துவங்களுக்கு நல்ல.
ஓ, எல்லா நோய்களுக்கும் நல்லம்மான்னு சொல்லுவோம் நம்ம.
நிறைய சத்து இருக்குண்டு அதுல.
மற்றது விலையும்
ஓகே ஓகே.
ஓ விலை கூட.
கூடத்தானே கா அந்த அத்திப்பழம்.
ஆ இங்கே நிறைய அத்திப்பழங்கள் இருக்கு. என்ன? Okay okay.
வெளித்தோல் சிவப்பானதும் இருக்குது, இது பச்சை.
சிவப்பு. ஓ, இது வந்து
அதில் ஒரு ஆள் உங்களோட தோட்டத்தை நின்று தோட்டத்து பூவில் கை வைக்கிறான். பாருங்க பாருங்க. அவன்
அவ வீடி எடுப்பா, இதுகளை ரசிப்பா போயிருந்து.
ஆ ஆனால் வீடியோக்கு வர மாட்டேனே.
ஓ, வர மாட்டா. மற்றது தண்ணி ஊற்றவும் மாட்டா.
ஆ சரி, இங்கே பாருங்க, இதிலே ஒரு ஆ இது
இது வந்து அத்தி இந்த என்ன ஆப்பிள் பழம்.
இது எப்படிங்க இருக்கேன்? ஆ சரி, எப்படிங்க?
ஆனால் காயன்னு சொன்னால் நிலத்தில் முட்டினது கெப்புகள்.
அப்படியே.
ஓ, அதான் இங்கே வேறுங்க கயிறு போட்டு கட்டி விட்டுருக்கு.
ஆ ஆ கொப்புகளை எல்லாம் இழுத்து இது போட்டு கட்டிக்கணும்.
அவ்வளோலாம் காய், இதெல்லாம் காயாக தான் இருந்தது. ஓ, கட்டி விட்டேன் நாங்கள்.
அவ்வளோ ஆப்பிளாம், ஆப்பிள் பழங்கள், ஆப்பிள் பழங்கள் ஆ எல்லாம் விழுந்து ஒட்டுண்டு கிடக்கு.
ம், அவ்வளோலாம் காய். இங்கே வேறுங்க தோட்டத்துக்கு விழுந்து.
என்ன இப்போ எங்களுக்கு என்னன்னு சொன்னால், எங்களுக்கு பழம் தேவைன்னு சொன்னால் உங்கள்கிட்ட வந்தால் நிறைய பழம் வந்து பறக்கி கொண்டு போகலாம்.
ஓ, ஓகே ஓகே. இவ்வளோ காணுங்க விலத்து.
ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று.
வடிவா தான் இருக்கு கோழி.
இடே அப்பா இங்கே பாருங்க பாருங்க. ஆ
மூன்று பேர் சேர்த்து மோர் பண்ணிக்கிட்டோம்.
பாரு, கோழி ஒரு சேவல். அந்த சேவல் ஒற்றை காலில் தூக்கி கொண்டு நிற்குது, ஒற்றை காலில் நிற்குது.
ம்.
ஏன் இது பிரச்சனையா இல்லையேனே?
சரி சரி சரி, இல்லை இல்லை,
அவர் கெச்சத்தில் நிற்கிறார்.
அதான் கல்லுக்கு மேலே நின்றவர் போல.
சாப்பிடு சாப்பிடியா
ம்.
ஆ ஆ ஆ அங்கே பாருங்க, சாப்பிடுங்க. அப்போ கோழி முட்டை எல்லாம் எடுப்பீங்களே இங்கே?
எல்லா முட்டை எல்லாம் நல்ல முட்டை, ஊர் முட்டை மாதிரி.
ஒரு நாளைக்கு எத்தனை முட்டை போடும் கோழி?
இப்போ கொஞ்சம் குறைவு.
ஆ
முட்டைக்கும் பார்த்து கொண்டு நிற்க வேணும். ஆக்கள் இப்போ குடிக்க வலிக்கிட்டு இருந்தோம்.
அடேப்பா, தானே முட்டையை போட்டு தானே குடிச்சிடும் முட்டையை.
ஓ, தாங்களே குடிக்கணும்.
ஆஹா,
அப்போ அந்த மேல் கூட்டுக்குள்ளே இட்டு இட்டுட்டு ச கத்துவினம் தானே, அந்த நேரம் ஓடி வந்து நாங்கள் எடுத்துடுவோம்.
ஓகே ஓகே சரி. நாங்கள் இப்போ நாங்கள் இப்படியே போய்
அந்த ம்.
இது பழைய மரம்.
மர ஆப்பிள். ஆ இடே அப்பா, ஒரு முட்டை கொண்டு போட்டுரு கோழியா? ம்
இங்க நிக்கிறேன், இவரை பிடிங்க.
ஆ
வரும் எடுவினோம். மூன்று நாள் மூன்று நாள் உண்டு.
ஆ ரைட் ரைட்.
இப்போ ஒன்று.
ஆ சரி, நாங்கள் கோழி கூட்டுக்குள்ளால் வழி வழியில் வருவோம்.
ஓகே, வாங்க வாங்கோ.
பாருங்க, இது தெரியும் தானே உங்களுக்கு எல்லாருக்கும்? காஞ்சோண்டி என்ன?
ஓ,
ஆ right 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 right.
தொட்டால் கா
பாருங்க, இதில் ஒரு பூசணி.
நிறைய காய்ச்செல்லாம் பெரிய பெரிய காயெல்லாம் அழுகி விழுந்துட்டுது.
ஆ right right.
ஓ.
இதில் ஒரு கொடி கொண்டு படர்ந்து கொண்டு இருக்குது. இல்லை, இந்த வேலியோரம்.
ம்.
இது என்ன பூசணி வகையா?
இது பூசணி தான், அந்த துபாய் பூசணி.
ஆ, துபாய் பூசணி.
இந்த அந்த பிஞ்சு இருக்கு பாருங்க.
ஓ, இங்கே இருக்கு என்ன?
ம்.
அப்போ அது வந்து பாரத்துக்கு கீழே விழாதா?
இல்லை இல்லை, விழுந்தது அதுதான் முதல்ல விழுந்தது.
ஆஹா.
அப்போ கொஞ்சம் காய் பெருசாக வேற கீழே இறக்கி கொடியெல்லாம். இங்கே பாருங்க, சவிச்சோ காய,
சௌ சௌ என்னன்னு சொல்கிற இது?
சவிச்சோ காய.
சௌ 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 சௌன்னு சொல்கிறதா இந்த காயை?
ஓ,
இந்த காய் உங்களுக்கு தெரியுமோ? இந்த காய் எங்கே சொல்லுங்க அப்பம்?
நல்ல டேஸ்ட்டு, நல்லா இருக்கும்.
நாங்கள்
ஆ,
ஆ இந்தியாக்கள் கணக்கு சமைக்கிறது நாங்கள்.
எல்லா கறியும் வைக்கலாம், என்ன மாதிரி வைக்கணுமோ வைக்கலாம்.
ஆ அப்போ எங்களுக்கு கொஞ்சம் காதாரிகளை கொண்டு போய் வச்சு பார்ப்போம்.
ஓகே ஓகே, சந்தோஷம்.
அட, இன்றைக்கு இதை செய்து காட்டியிருக்கலாம் நீங்களே என்ன?
நான் காட்டி இருக்கலாம். என்னடா நீங்களும் கொண்டே சமைச்சா தானே தெரியும்.
சரி, இன்னொரு நாளைக்கு வந்து செய்து காட்டு. ஓ, இந்த சவ் சவ் நாங்கள் எங்கே இதாண்டான்னு சொன்னால்
வாங்க கொஞ்சால பாப்போம்.
விடுதலை படம் இருக்குது,
ஓ,
அதில் அந்த போலீஸ்காரருக்கெல்லாம் இதுதான் நான் சாப்பாடு நடுக்க ஒரு நாள்.
ஆ, பார்த்தீங்களா மரத்தில் ஆப்பிள் இங்கே வேறு.
srilanka அவரே.
ஓ, நல்ல ஒரு டேஸ்ட் நல்லா இருக்கும். இது பொரிச்சு குழம்பு வைக்க ஓ நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே, அந்த மாதிரி இருக்குமே.
இந்த இது அந்த தட்டு அவரி என்று சொல்லுவேனா, அதுதான் இந்த காய்.
ஓகே ஓகே ஓகே. ஆ, இந்த இதில் கொஞ்சம் பெருசாக வந்திருக்கு.
ஓ, இந்த இருக்கு, இந்த இருக்கு.
இது இதுக்கும் பாவல்லாம் என்ன
ஓ, இதுவும் பாவலம் தான். நிறைய இந்த பிஞ்சு பிடிச்சிருக்குது. வெள்ளை பாவக்காய் தான்.
இங்கே பிடிக்கும். ஆ ஆ ஆ அது சரி, எங்கே இந்த பாவக்காய் எல்லாமே நீங்கள் இல்லை உங்கள் நீங்கள் விதை போட்டு வச்சுக்கிறீங்களா?
ம், இது இதுதான் பச்சை மிளகாய். இது நான் விதை போட்டது.
ஆ ஆ ஆ.
ஓ,
நான் கொஞ்சம் அடுத்த முறை உங்களோட ஒரு சின்ன அசோசியேஷன் வச்சு உங்கள்கிட்ட இருந்து நிறைய கண்டுகளை கொண்டு போய் என்னுடைய காணிகளை நடக்க போகிறேன்.
ஓகே. ஆ, இந்த பார்த்தீங்களா?
அல்லாட்டி நாங்கள் நியாயமான காசு கொடுத்தல்லோ.
ம்.
இலங்கை மரக்கறி கண்டுகள் இந்த விலைகள் வந்து சரியான விலை, சரியான விலை அப்படி கொடுத்து தான் வேண்டுறோம் நாங்கள்.
ஆ ஆ ஆ ஆ விலையா? ஆ ம்
எனக்கு அந்த வேலை இல்லை. சரி, நீங்கள் அந்த இது போடைக்க எனக்கும் போட்டு தந்துடுங்க.
ஓகே.
ஓகே, இங்கே பாருங்க, இது ஒரு அழகான பந்தல்ல போய் கொண்டிருக்கிறோம் என்ன.
ஆ, அதுதான் பச்சை பாவக்காய்.
ஆ, இது பச்சை பாவக்காய்.
ஆ, இந்த பார்த்தீங்களா பழுத்துட்டுது உங்களுக்கு முன்னு.
ஆ ஆ இங்கே இருக்குது பச்சை பாவக்காய்.
இந்த இந்த ஆ
இந்த வெள்ளைப்பாவக்காய் வடிவுக்கு தான், ஆனால் பச்சை பாவக்காய் பச்சை பாவக்காய் தான் டேஸ்ட்டும் சத்தும்.
ஆனால் டேஸ்ட்டு பச்சை பாவக்காய். ஓ ஓ உண்மைதானா?
செல்ற வாரத்துக்கும் சூப்பர் சாமான் அதுதான். ஓகே, சரி. ஓகே,
ஓகே.
பாருங்க, எல்லாம் தண்டு கொண்டு வாரா, அறுவடை செய்து கொண்டு வாரா.
ஆ, இஞ்சால பாருங்கோ.
ஓ, அங்காலே பாருங்க, அங்கால அங்கே அங்கே பாருங்க, அதைத்தான் சொன்னேன். சரி, இது இது என்ன இது? புறங்க புறங்க புறங்க
இது வந்து கோங்கங்காய்.
கொங்கம் என்ன முள்ளு மாதிரி குத்துது
ஓ ஓ அது பெருசு.
சில அதில் இருக்கிறதானே.
ஓ, பெருசாண்டு இல்லை, சும்மா தட்டி விட போயிடும்.
அப்படி இருக்கிறது. ஆ Okay okay.
Okay, நல்லா சலாட்டு போட இல்லை சும்மா சாப்பிடலாம்.
ஆ சரி, நல்லா இருக்கு. சும்மா சாப்பிடலாம் என்ன.
ஆமாம், நல்லா இருக்கும்.
பாருங்க
இது வந்து புடலங்காய்.
பாருங்க, புடலங்காய பார்ப்போம்.
பார்த்தேனே காண இல்லையே நீங்கள். உண்டையே உண்டு ம மருந்து போல் நிற்கிது.
இங்கே பாருங்க, இதே கல் கட்டி விடையில நீங்கள்.
உண்டே கல் இருந்தால் கலண்டு போச்சு. கட்டி விட்டேன்னா ம் கலண்டுட்டு உண்டையே ஒன்று தான் நிற்கிறார்.
ஆ கலாண்டு. ஆ புடலங்காய் புடலங்காய் இருக்குது. இது இது பைத்தங்காய் என்ன.
இது வந்து ஸ்ரீ ஓ srilanka பை இல்லை இல்லை, இது srilanka பைத்தங்காய்.
நான் நினச்சேன் சின்ன புடலங்காய் ஆகுமான்னு சொல்லி. srilanka பைத்தங்காய் என்ன. ஆ குரங்குவால் பைத்தங்காய்.
ஆ, அந்த குரங்குவால் பைத்தங்காய்.
Okay okay. இங்கே கத்திரிகள் எல்லாம் இருக்குது.
கத்தரி தான் ஒரு முறை காய்ச்சது.
ஆ
இப்போ நிறைய பாருங்க எப்படி வளர்ந்துருக்குண்டு.
ஓகே.
பூவாக இருக்கு. இன்னும் இனித்தான் காய்க்கும்.
இது என்ன இது?
அதான் சொன்னான் உங்களில் விட காய் உயரமண்டு.
என்ன விட வீரமா உம்மடி.
ஓ, சவண்டு நிற்கிது.
இங்கே பாருங்க,
ஆனால் உங்களில் விட காய் உயரம்.
தெரியுதா? நல்ல வடிவா முழுசா தெரியுதா? அடேயப்பா, இது என்ன சாமான் இது?
என்னென்னு சொ கண்டுபிடிங்க பாப்போம் என்ன காயண்டு.
இது அந்த பு- புடலங்காய் இருக்குது, அதுன்ற ஒரிஜினல் முந்தின பரம்பரை, பழைய பரம்பரை.
ஓ ஆ, இது வந்து சுரக்காய்.
ஆஹா, அப்படிதானே?
இது சுரக்காய்.
சுரக்காயா? சுரக்காய் சின்ன நாயில் இருக்கும்.
இது ஒரு அதிசயமான ஒரு சுரக்காய்.
ஓமா, ஐயோ, ஓமா, பாரம் பேப்பாரம் என்ன?
ஓ, சரியான பாரமோ? வெட்டவா?
ஆ, வெட்டுங்க ஆமாம்.
ஓகே.
அப்பாடா, இது என்ன?
இது என்ன சாமான் இது? இவ்வளவு பெரிய பெண்ணாம் பெரிய சுரக்காய் எங்கேயாலும் பார்த்துருக்குறீங்களே நீங்கள் இவ்வளவு சுரக்காய்?
நாங்களே காண இல்லை.
ஆ, நான் இதுதான் முதல் முறை பார்க்குறேன். என்ன
நாங்களும் தான் காண இல்லை ஒரு நாளும்.
அது அதிசயம்தான்.
அதிசயமாக தான் இருக்கு.
இது? அஹ், என்னால் நம்ப முடியலை சுரக்காய்ன்னு சொல்லி. இது ம், ஆ, சொல்லப்படாது, நான் பேருந்து சொல்கிறேன்னா சரியோ?
ஓகே, அப்போ எங்களுக்கும் சொல்ல வேணும் பிறகு.
வரம்புறங்கோ.
அக்கா, சரியான பாரமாக இருக்கு.
பாரம் தூக்க முடியல, நான் தூக்கி இப்போ காயை பிடுங்கி நடந்து கொண்டு வந்தேன் நான். என்ன சரி, அப்போ என்ன நடந்ததுன்னு சொன்னால், ஓகே ஓகே, ஓ நடந்து கொண்டு வந்தால் பாரம் தாங்க விழ போகிறோன்னு சொல்ல இவ வந்து சகோதரி வந்து உடனே ஏந்தி பிடிச்சி போட்டா என்ன.
அவ்வளவு பாரம்.
சரி, இதை கொண்டு போவோமே நாங்கள் மல்லவா.
ஆமாம் ஆமாம், வா
போல நீளமா இருக்கா?
ஆ ஆ சரி, வாரம் போகிறோங்க வாரனா.
பாரமா. இந்த காயம் வெட்டுவோமே, இந்த காயம் வெட்டுறேன்.
சரியே சரியா? எது
ஆ, சவு சவு.
ஓ,
சவ் சவ்வா? ஓகே, ஆப்பாடி சரி, யாரை வேறா?
வாரம் நான் விட இல்லை வச்சிருக்கிறேன்னா கவனம் பிடிச்சு கொள்ளுங்கோ.
ஓகே ஓகே, படத்தை பிடிச்சி கொண்டு அம்மாடி பேப்பாரமா.
ம், சரியான பா சரியான பாரமாக இருக்கு. முன்னுங்க முன்னுக்கு வாங்க தம்பி, ஓடி வாங்க, முன்னுக்கு போங்க.
ஆ அது சரி.
பிடிங்க, சரியான பாரமாக இருக்கு.
ஆ
பிடிச்ச நடம் முன்னுக்கு பாரமாக இருக்கு.
முடிந்து போடுவாங்க.
ஐயோ, ஓகே.
சரி சரி, அப்பா யாருங்க இங்கே கொண்டு வரங்கம்மா.
ஆமாம்,
முள்ள இறக்கி வைப்பா, ஏறுங்க மேலே மேலே வா
அப்பா வாங்க.
தம்பி, இங்கே வாடா. யாரு கைப்பிடி, நீ ஒரு கைப்பிடி, மெல்ல வா, இறக்கி வைங்க அந்த இதை.
ஆமாம், அவ்வளோ பாரம் அப்பா.
ஐயா, இற ஆ இறக்கி வைங்க, இறக்கி வைங்க.
இறங்கு இறங்கு. ஆமாடி,
அப்பா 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 அப்பா.
முள்ள கவனம் வைக்கணுமா?
இங்கே வாங்க, இதில் வை.
கீழே வைங்க, இதில் இதை கீழே வைங்க.
அப்பாடி, ஆமாம், களைச்சி போனேன்.
சூப்பர்.
கடையில் போய் சாமான் பண்ணி எல்லாம் வந்து பார்க்கணும்.
சாமன் ரெண்டே லீவு.
ஓ, இதெல்லாம் சிவப்பு
ஆ பாருங்க, அப்பா வந்து ஒன்று மகளே
அம்மா மாட்ட வேண்டுங்க பழம்.
சொன்னா சொன்னா நான் வேண்டுறேன். ஆ நல்ல வளமா. இதெல்லாம் பியோவா ஆப்பிள்.
எட்டாது காணுமா?
ஆ காணுங்க, கண்ணு காணும் என்ன.
ஆப்பிள்.
அப்படி இது ஒரு பக்கத்தை ஒதுக்கி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. என்ன முழு இடங்களும் பிடிச்சி போடுவீங்களு சொல்லி
ஆமாம், வேலி அடைச்சி பிள்ளைகள் அங்கால விளையாட வேணும்.
ஊரில் காணி பிடிக்கிற வழக்கம் தானே எங்களில்.
அதானா சரி.
சரியா?
ஆமாம்.
அப்போ பிடிச்சி போடுவீங்களாண்டு இந்த எல்லை எல்லையை போட்டு
ஆ ஆ ஆ அங்கால போகலாது தானே இந்தளத்தோட
எல்லையை போட்டு இதுக்கு அங்கால வரப்படான்னு சொல்லி விட்டுருக்கிறேன்.
ஓகே.
ஆனா அவ அவ்வளோத்தையும் வடிவா தான் இருந்தா.
ஆ அதை நல்ல வடிவாக வச்சுருக்கிறா இந்த தோட்டங்களை.
ம்.
ஆ, இனி இதை விட கூட கொடுத்தால
ஓ இல்லை, இது அடக்கமாக அம்சமாக.
வேலை கூடிப்போம்.
ஆ
ஆ,
ஆ தண்ணி அந்த பிரச்சனை இருக்குல்ல உங்களுக்கு?
மழை தண்ணி எடுக்கிறீங்களே.
இருக்குது.
ஆ.
இது இதில் ஒரு
ஆ இல்லை, ஏன்னு சொன்னால் இப்போ எங்களுக்கெல்லாம் தண்ணி இப்படி தான்.
ஆ ஆ மூன்று தண்ணி அப்படின்னாலும் வரும் கடும் இது வெயிலுண்டா.
எப்படியம்மா? ஆ ஆ எங்களுக்கு தண்ணி இலவசமாக தந்திருக்கிறபடியால் எங்களால் இந்த முறை தோட்டம் செய்ய முடியாது போயிட்டு.
ஆ ஆ
இங்கே நல்ல கருவேப்பிலை உண்டு பாருங்க.
ஆமாம்.
ஆ
இந்த கருவேப்பங்கண்டு நானும் வைக்காத மரம் இல்லை.
ஆ இது இந்த கற்பூரவள்ளி.
கற்பூரவள்ளி. ஆ
இந்த கற்பூரவள்ளியில் கண்ட கண்டபடி ஆக்களை கையை வைக்கப்படாதுன்னு சொல்கிறவன்.
ஆ
என்ற வீட்டில் எந்த மனுஷி என்ன கற்பூரவள்ளியில கை வைக்கப்படாது.
ஆ ஆ ஆ
ஒரு முறை நான் யாருக்கோ வருத்தம்னு சொல்லி அந்த இதை எடுத்து அந்த இதை பிழிஞ்சு சில சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்துட்டேன்.
ஆ ஆ சாறு. ஆ
கற்பூரவள்ளியிலையெல்லாம் பட்டு போச்சான்.
ஆ
ஆனபடியால் அடுத்த முறை என்ன கை வைக்க விடுறீங்கள அந்த கற்பூரவள்ளியில்.
அது ஒரு நாணம் தானே, ஒரு மருத்துவ இதில் தானே.
ஓ அப்போ நான் அதுக்கிட்ட போகிறீங்கள, கற்பூரவள்ளிக்கும் எனக்கும் ஆகாது.
அதானே ஆகாது.
கருவேப்பிலையோட தான் நான் நினைக்கிறது.
ஓகே. ஆ எனக்கும் அது விருப்பம்தான் கருவேப்பங்க. நானும் கனவு எத்தனையோ மரம்.
எங்கிட்ட ரெண்டு கருவேப்பிலை நல்ல வடிவாக வளர்ந்துருக்குது.
ஆ அப்போ என்ன போடுற நீங்கள் அதுக்கு?
ஒன்று இவ்வளவு நிற்குது.
என்ன அது அரைச்சி போட்டு தூளா?
அதுக்கு முட்டை கோது அரைச்சி போட்டு போடணும். முட்டை போது கா நல்லா காய வைக்க வேணும்.
ஆ ஆ ம் ஆ
காய வச்சு போட்டு பேருந்து அரைச்சி போட்டு போட்டு தண்ணி ஊற்றணும். இது வந்து குருஷை என்ன?
ஆமாம் ஆமாம்.
அது சரி, இந்த விதைகளெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறீங்க, முளைக்குமோ?
ஓ, நல்லா முளைக்கும், எல்லாம் கும்பலாக முளைக்கும்.
ஆ
ம், இது வந்து ஒரு சாதி பைத்தம் மரம்.
பையன்.
பைத்தம் பைத்த இனம் இனம் ஆ இனம் இனம்.
சாதி என்ன சொல்லாதீங்க, என்னவன்னு சொல்லுங்க. ஆ
அந்த அந்த அதில் கொடியில் அந்த பிஞ்சுகள் இருக்குது. ஒரு இனம் தான் இது. அந்த பைத்த பைத்தங்க நல்ல இனம்.
ஆ இது ஓகே. இது பாவல் என்ன?
பாவலோ
ஓகே, பாவல் என்ன, பச்சை பாவலா வெள்ளை பாவலா?
பச்சையும் பச்சையும் இருக்குது, வெள்ளையும் இருக்குது.
ரெண்டும் இருக்கு. ஓகே, இது என்ன சிவப்பா கிடக்கு?
அதுவும் பாவல் தான்.
பாவல் தானே என்ன?
ம் ஆமாம்.
பழுத்த பாவலா? ஓகே.
இது வந்து அந்த இப்போ காட்டுனாங்க அந்த இல இலங்கை அவரை அந்த அவரைக்காய் சப்பட்டை அவரைக்காய்.
ஆ ஓகே. இது என்ன எல்லாம் இந்த இதாண்டு இதாண்டு கிடக்கு?
இது வந்து கொவ்வங்காய் விதை.
கோமா வெண்டியும் எடுத்து வச்சிருக்கு. இது பச்சை வண்டியாக கிடக்கு.
காஞ்சிடும், காய காய வச்சு விதை எடுக்கிறது.
காஞ்சா அதில் விதை வந்துடும் என்ன? Okay okay okay.
இது வந்து கத்தரி.
கத்தரியா?
கத்தரிக்காய் விதை.
கத்தரிக்காய் விதை என்ன?
இந்த விதைகளை தான் நான் எடுத்து போடுறது. சில மேல்மிச்சமாக கண்டுகளும் வாங்கி வருவினம்.
Okay okay. இப்போ உங்கள்கிட்ட இவ்வளவு நிறைய விதைகள் இருக்குது ஓரளவுக்கு.
ம். விதைகள் ஓகே இருக்காங்க.
என்ன இருக்குமான்னு நினைக்கிறேன். என்ன வரும், என்ன இந்த இதுகள் முதல் என்ன வரும்.
ஓ,
மற்றது இந்த முறை அடுத்த முறை நான் தோட்டம் செய்யக்க ஆனால் கொஞ்சம் கண்டுகளாக வந்துருங்க.
ஓகே ஓகே ஓகே.
நம்பி இருக்கிறேன்னா விதை வேண்டாம், அவ்வளவு பொறுமை கிடையாது எனக்கு.
கண்டில் விதை அதெல்லாம் விதை. ஆ ஆ சரி சரி.
சரியோ?
ஓகே.
ஆனபடியால் நாங்கள் அங்கே விலை கொடுத்து தான் வேண்டுறோம் நாங்கள்.
ம்.
இது என்ன, இது ஒரு பிள்ளையா கிடக்கு அவரைக்காய் என்ன?
இது அந்த அவரைக்காய் தான். ஓ.
ஓகே, விலை கொடுத்து தான் வேண்டுறோம் நாங்கள் கண்டுகள்.
ம் ம்.
இந்த முறை உங்களுடைய உபயத்தில் நாங்கள் நிறைய பயிர் செய்ய போகிறோம்.
சரி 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 சரி.
என்ன?
ஓகே, நன்றி.
ஓகே. அப்போ எப்படி உங்களுக்கு இந்த ஆர்வம் வந்தது இதில் தோட்டம் செய்யணும்னு சொல்லி?
இது வந்து எனக்கு ஒரு ஒரு பொழுதுபோக்கு மாதிரி.
பொழுதுபோக்கு மாதிரி என்ன?
அது அந்த பூக்கள் பூக்கண்டுகளை செய்து கொண்டு வந்தேன்.
ஆ,
வர பெஞ்சால முதல் கொஞ்சம் காணி தான் சின்ன நான் தான் எடுத்தேன்.
முதல் கொஞ்சம் தான் தந்திருக்கிறேன் உங்களுக்கு.
ஓ, தரமாட்டேன், நம்ம பிள்ளைகள் விளையாட வேணுமெண்டு.
கேரட், பீட்ரூட். ஆ ஆ ஆ ஆ
ம். ஓ, நான் வேணும். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நான் அகலமாக எடுத்துட்டேன் காணிங்க.
அகண்டி அகண்டி பிடிச்சி கொண்டு வந்துருக்கீங்க.
ஓ ஓ.
அங்கே காணி குடிச்ச நீங்கள் தானே ஊரில்? ஓ ஓ.
பிடிச்ச உடனே பிறகு வேலி போட தந்துட்டு நான் கம்பி போட்டு.
அவையல் வே அவையல் வேலியே போட்டு விட்டு விட்டேன்.
ஓ, இதுக்கு மேலே இனி அங்கால போயிடாது.
எல்லாத்தையும் பிடிச்சி கொண்டு போடுவீங்களே. ஆ
பிள்ளைகளுக்கும் விளையாட வேணும் தானே, பாவம் தானே அவைகளும்.
ஆ நல்ல முயற்சி.
அப்போ எனக்கு இவ்வளவும் காணும்.
ஆ, நல்ல முயற்சி. ஊரில் விட நீங்கள் சிவமமாடு அங்கே பெருந்த பெரிய நிலத்தில் தோட்டம் பயிர் செய்த நீங்கள்.
நாங்கள் வந்து சேமமடு. சேமமடு. ம், நாங்கள் சேமமடு. ஆனால் எங்களுடைய அம்மா வந்து சுழிபுரம்.
அம்மா வந்து சொல்லிக்கிறோம் எங்கண்ட ஊர்? ஆ
அக்காண்ட உங்களோட அக்காண்ட அம்மாண்ட தங்கச்சி தான் அவ.
ஆ ஆ
என் அம்மா
ஆ, அக்காண்டே அம்மாண்ட தங்கச்சி, கொண்டு விட்டு தங்கச்சி.
ஒண்ட விட்ட தங்கச்சி.
ஆ, சரி சரி சரி.
நீங்கள் பின் வீடு, நாங்கள் அக்கா முன் வீடு.
Okay okay. ஆனால் நான் ஒரு நாள் உங்களை காணையில் அங்கே என்ன?
அப்போ நான் நாங்கள் வரைக்குள்ள நீங்கள் பெரியாள், நான் சின்னாள். அப்போ
சின்ன பிள்ளையா? ஆ, சரி சரி. இதை காணுட்டேன். வேறங்க தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு இருக்கிறேன்.
சரி.
ஓகே.
பீட்ரூட்டை நான்.
ஆ
பீட்ரூட்டும் இருந்திருக்குது.
ஆ, நான் உங்களை போட மாட்டேன், பீட்ரூட் தனியாக தான் போடுவேமா.
அக்காக்கு படிக்கிறது, அக்காக்கு சினிமா பாட்டு படிக்கிறது.
ஆ, அக்காவுக்கு சினிமா சங்கீத பாட்டு தெரியுமா? அப்போ வர போகிறா இப்போ. ஆ, ஓகே ஓகே, வாங்க கிட்ட வாங்க. ஓகே,
என்ன பாடுற? விஜய் india விசில் போடு.
இங்கே வாங்க, இவ்வளோ தெரிக்கா வாங்க. ஆ, சரி ஓகே.
ஹே பாட்டி ஒன்று தொடங்கட்டுமா, அதிரடி கலப்பட்டுமா, கேம்பெயினை தான் திறக்கட்டுமா, மைக்க கை எடுக்கட்டுமா.
இருக்கட்டுமா?
இடி இடிச்சா என் வாய்ஸு தான், வெடி வெடிச்சா என் வாய்ஸு தான், குட்டி மக்க தான் நம்புவ நீ, பாட்டி விட்டு தான் போ மாட்டே நீ, சத்தம் பத்தாது விசில் போடு, குத்தம் பார்க்காம விசில் போடு, ரத்தம் பத்தட்டும் விசில் போடு, ஏ நண்பி ஏ நண்பா ஏ விசில் போடு, ஜிஓஏடிக்கு விசில் போடு, ஆட்டோமேட்டிக்கா விசில் போடு, டிராகன் பேட்டைக்கு விசில் போடு, ஏ நண்பி ஏ நண்பா விசில் அடி என்னோட.
சூப்பர் சூப்பரா பார்த்தீங்களே என்ன மாதிரி என்று பாருங்க. என்ன ஆரம்பத்தில் திருக்குறளோட வரவேற்றினேன். என்ன திருக்குறளோட வரவேற்று திருக்குறளோட அதுக்கு பொழிப்புரையும் சொல்லி இப்போ சினிமா பாட்டோட முடிச்சிருக்கிறேன். வேறு என்ன, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் tamil kilavan பார்க்குறீங்களே?
ஆ பார்க்குறேங்க.
ஆ பார்க்குறீங்களே. அப்போ நீங்களே சொல்லிவிடுங்க அவையில சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அவர்கிட்ட அவர்கிட்ட சேனலில், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எல்லாருக்கும் அனுப்புங்க.
ஓகே, நன்றி.
நன்றி.
சந்திப்போமா? பாய்.